அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தங்கர் பச்சான் சார் வந்து ஒரு ஒரு செம்ம ஃபோட்டோகிராஃபர். நான் வந்து அஸ்னேட்டராக வேலை பார்க்குறப்ப மறுமலர்ச்சி ஆகட்டும், பாரதி ஆகட்டும், காதல் கோட்டை ஆகட்டும் பார்த்து நான் வியந்து நம்ம படம் பண்ணால் இப்படி ஒரு ஒருத்தரோட பண்ணணும். பாரதிலாம் அந்த சாங்கு நிற்பதுமே நடப்பதுமே அவ பிரமாதமாக எடுத்திருப்பார். அந்த உலகத்தை அவ்வளோ பாரதி உலகத்தை கொண்டு வந்ததில் அவருடைய மெனக்கெடல் ரொம்ப பிரமாதமான மெனக்கெடல். அழகி படம் நான் காசி தேட்டரில் பார்த்தேன். ஒரு பழைய காதலியை சாலையில் வந்து தார் போடுற ஒருத்தராக பார்க்கிற நேரத்தில் அழுது கரைஞ்சு தேட்டரை விட்டு என் பைக்கை கூட எடுக்காமல் நடந்து வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கு மேலே என்னால் படம் பார்க்க முடியல. அப்புறம் திருப்பி போய் அந்த படத்தை போய் பார்த்தேன். தமிழ் சினிமாவின் ஆகச்சிறந்த ஒரு படம்னா வந்து அது அழகி. என்ன உண்மையான உணர்வோட அப்பா அப்படி எனக்கு எனக்கு இதுக்கு முன்னாடி அப்படி ஒரு ஒரு பால்ய காதலியை ஒரு சாலையில் ஒரு காதலன் பார்க்கிற ஒரு காட்சி இடம்பெற்றிருக்கா எனக்கு தெரியல. ஆனால் அது வந்து மனசில் ஒரு ஆணி மாதிரி அடிச்சது. அது ஒரு விதை. அது மாதிரி அடுத்து பெரு பல படங்கள் வருவதற்கான ஒரு விதை வந்து ஒரு அழகி வந்து அவ்வளோ அழுத்தமாக நந்திதா தாஸோட அது ஊன்றது வந்து மிக மிக மிகச்சிறப்பான ஒரு விஷயம். அப்புறம் சொல்ல மறந்த கதை பிரமாதமான படம். ஆனால் எனக்கு பள்ளிக்கூடம் படத்தில் வந்து தங்கர் பச்சான் சார் நடிச்சிருப்பார். உண்மையிலேயே நான் சொல்கிறேன், தமிழ் சினிமா ஒரு அற்புதமான நடிகனை தொடர்ந்து பார்க்க தவறிவிட்டது தான் நினைக்கிறேன். என்ன பிரமாதமான ஒரு ஒரு பெர்ஃபார்மன்ஸ். எனக்கு அதை பார்த்து வியந்து நீ நடிப்பு கொடுங்க வாய்ப்பு கொடுங்கன்னு என்கிட்ட கேட்பார். ஆனால் ஒரு வாழை பலாப்பழத்தை எடுத்துகிட்டு வந்து அவர் பேசுகிற காட்சியெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அப்புறம் என்னை ரொம்ப நேசிக்கிற ஒரு மனிதர், வெயிலாகட்டும் அங்காடி திருப்படம் பார்த்துட்டு நேராக என் வீட்டுக்கே ஒரு சால்வையோடு வந்து பாராட்டுகிற ஒரு மனிதர். ஏன் ஒன்பதாம் நோட் புக்கு படிக்கலை அப்படின்னு கோவமாக சண்டை போடுகிற ஒரு ஒரு அண்ணன் மாதிரி அவ்வளோ. இப்போ நான் கோவிடில் உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ ஒரு ஹோமியோ டாக்டரை சொல்லி அவர் மருந்து அனுப்பிச்சு அப்படின்னு தொடர்ந்து என் மேலே ரொம்ப அன்போடு இருக்கிற அவர் தங்கர் பச்சான் சார். தங்கர் பச்சான் தொடாத துறைகளே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ துறைகளை தொட்டார். எல்லாத்துலேயும் எனக்கு தெரிஞ்சு நல்ல நல்ல விஷயங்களை அவர் செஞ்சுருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு அவருடைய அவர் படங்கள் மீது நம்மளுக்கு கொண்ட பேர் அன்பு இருக்குல்ல, அந்த வாழ்த்துக்கள் வந்து விஜித் பச்சானுக்கு வந்து மொத்தமாக கைமாறும் அப்படின்னு நான் நம்புகிறேன், நினைக்கிறேன். ஏன்னா ஒரு முறை லிங்குசாமி என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தார், தவமாய் தவம் இருந்த படம் பார்த்தப்ப ராஜ்கிரண் சார் நடிப்புக்கு யாருமே தேட்டரில் கைதட்டல, அப்படியே கண்கலங்கி அழுதுட்டு போயிட்டாங்க.
அடுத்த படம் சண்டைக்கோழி வருது. அவர் என்ட்ரி ஆனோடனே கைதட்டுறாங்களாம், நிமிக்கிறாங்களாம். அப்போ ராஜ்கிரண் சார் லிங்குசாமி உட்காந்து பேசுகிறப்ப, சார் தவமாய் தவம் இந்த நடிச்சுக்கு தான் சார் இவங்கெல்லாம் கைதட்டுறாங்க அப்படின்னு அந்த வாழ்த்துக்கள் எப்படி இன்னொரு படத்துக்கு கைமாறும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தங்கர் பச்சான் சார் இவ்வளோ அற்புதமான படங்களுடைய வாழ்த்துக்கள் வந்து அவருடைய பையன் ஒரு படமாக நடிக்கிறப்ப அது மொத்தமாக கைமாறும்னு நான் நான் நம்புகிறேன். அப்படி வாழ்த்துறேன். இந்த விஷுவல்ஸ்லாம் பார்க்குறப்ப கேமரா ஒர்க் ரொம்ப நல்லா இருந்துச்சு. டயலாக்ஸ் உண்மையிலேயே பிரமாதமாக எழுதியிருந்தார் நண்பர் முருகேஷ் பாபு அவர்கள். ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. எண்டு வசனம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. தீண்டாமை ஒரு பெருங்குற்றம்ட்டு. ஆனால் தீண்டாமை பெருங்குற்றம் தான் படிச்சுக்கிட்டே இருப்போம். தீண்டாமையை உருவாக்குற ஜாதி பெருங்குற்றம் சொல்லணும், ஜாதியை உருவாக்குற இன்னொன்று, அதை உருவாக்குகிற இன்னொன்று. இது மொத்தத்தையும் என்னைக்கு இந்த மனிதகுலம் மொத்தமாக அழிக்குதோ அதுதான் இந்த ஒரு அழகு அன்பு பூக்குற காலம். அது வரைக்கும் தொடர்ந்து நாம் தீண்டாமை பற்றி தீண்ட முடியாதவர்கள், தீண்ட தகாதவர்கள்ன்ற ரெண்டு வகை இருக்கிறது. அவர்களிடமிருந்து நம்மளை காப்பதற்காக தொடர்ந்து கலை மூலமாக இது மாதிரியான ஒரு தொடர் படைப்புகளை நிகழ்த்தி கொண்டே இருக்க வேண்டும். டைரக்டருக்கும் சரி, விஜித் பச்சானுக்கும் சரி, இந்த படம் ஒரு முக்கியமான படமாக அமைய வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
மகன் விஜித் பச்சன் அவரை சின்ன வயசில் பார்த்துருக்கேன். சொல்ல மறந்த கதை ஷூட்டிங் அப்போ அவங்க வீட்டுக்கு போனப்போ விளையாண்டுட்டு இருந்தா. அப்படி இப்போது படத்தில் இவ்வளோ மெச்சூராக பார்த்துட்டு நமக்கு இவ்வளோ வயசாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தமிழ் சினிமாவில் நிறைய நடி நடிகர்கள் இருக்காங்க. கதாபாத்திரங்களாக மாறி பண்ணுறதுக்கு சில பேர் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஒருத்தர் இவராக இருக்கலாம். வாழ்த்துக்கள் விஜித் பச்சன். அதே மாதிரி தம்பி சிவபிரகாஷ், அவருடைய நீண்ட நாள் காத்திருப்பு அது எனக்கு தெரியும், எவ்வளோ வலி, அது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார் அப்படிங்கிறதெல்லாம். அதை பார்த்ததுனால இந்த படத்தை ரிலீஸ் பண்ண வந்த ப்ரொடியூசருக்கு ரொம்ப நன்றி. தன்னுடைய மகனுடைய வெற்றியை பார்க்க போகும் அன்பு நண்பர் தங்கர் பச்சான் அவர்களுக்கு அவருடைய சந்தோஷத்தை பார்க்க போகிறேன் நான். அதே மாதிரி தம்பி சிவபிரகாஷோட வெற்றியை பார்க்க போகிற பாப்பா ஹரிணி அவர்களோட சந்தோஷம் பார்க்க போகிறேன் நான். படக்குழுவினர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.
மேடையில் வீட்டிற்கும் எல்லாருக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்ச எல்லா டைரக்டர்ஸ் இங்கே இருக்கிறாங்க, கிரியேட்டர்ஸ், டைரக்டர்ஸ், ரைட்டர்ஸ் எல்லாருக்கும், இந்த ஃபுல் படத்தோட டீம், ஆடிட்டோரியமில் உட்காந்துருக்கும் எல்லாருக்கும், ப்ரெஸ், மீடியா, உங்கள் எல்லாருக்கும் உங்கள் தேவயானி ராஜகுமாரின் அன்பான வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விஜித் பச்சன் நான் ரொம்ப சின்ன பையனாக பார்த்துருக்கேன். அவனோட தம்பியை தான், தம்பியும் அண்ணனும் ரெண்டு பேரும் குட்டி குட்டி குழந்தைங்களா பார்த்து அண்ணனோட நடி தம்பியோட நடிச்சா தம்பியோட நான் நடித்து இன்னைக்கு அண்ணன் வந்து ஹீரோ ஆயிருக்கார் இல்லையா? What a what a beautiful moment. Thangar Bachan சாரோட கூட நான் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். அவரோட ட்ராவல் காதல் கோட்டையிலிருந்து ஆரம்பித்து அழகி, பாரதி, மறுமலர்ச்சி, கண்ணுக்கு கண்ணாக, இந்த மாதிரி எவ்வளவோ படங்கள், அவ்வளோ அருமையான படங்களில் வந்து அவரோட சினிமாட்டோகிராஃபியில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு வந்து அவர்கிட்ட இருந்து நிறைய நான் கற்றுக்கிருக்கேன். I've learned so much from you, sir. Ex, yeah, you should clap, clap, please. ஒரு எக்ஸலண்ட் சினிமாட்டோகிராஃபர், ஒரு எக்ஸலண்ட் ரைட்டர், ஒரு excellent director, realistic director, realistic feelings, ரொம்ப போயட்டிக்காக, ரொம்ப ஸ்வீட்டாக, ரொம்ப அழகாக சொல்லக்கூடிய ஒரு கிரியேட்டர் அவர். இன்னைக்கு அவரோட சன் வந்து இந்த படம் மூலமாக வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிட்டுருக்கிறாரு. எல்லாரும் அவரை என்கரேஜ் பண்ணுங்க. Media, please encourage him, please support him. இந்த படத்தை நல்லா எழுதி நல்லா சப்போர்ட் பண்ணி இந்த படம் பெரிய வெற்றி அடையிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அழகான ஒரு படம் கண்டிப்பாக எடுத்திருப்பாங்க, எடுத்திருக்காங்க. எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது சார். அந்த திருவிழா பாட்டு அப்படியே ஒரு திருவிழா, ஒரு கோயில் செட்டு இதுக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரியே இருந்தது. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக, அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. ராஜா சாரோட பிளெஸ்ஸிங்ஸ் இந்த படத்தில் இருக்குது. அதனால இந்த படத்தோட ப்ரொடியூசருக்கு வாழ்த்துக்கள், டைரக்டருக்கு வாழ்த்துக்கள், full team, heroine to you also வாழ்த்துக்கள். விஜித், உங்களுக்கு ஒரு மேடை ரெடி பண்ணியாச்சு. அப்பா அம்மா உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணியாச்சு. ஆ ஒரு நல்ல படம் நீங்கள் அறிமுகம் பண்ணுறீங்க. இனிமே you have to work very hard. It's all about hard work. யாரும் யாருக்கும் ஒன்றும் செய்ய முடியாது, வளர்க்க முடியாது. நம்மளோட ஸ்டஃப்பு தான், நம்மளோட பேஷன் தான்.
நீங்கள் ரொம்ப லக்கியாக இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு மேடை ரெடியாக இருக்குது. உங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு மாதா பிதா குரு எல்லாம் கூட இருக்கிறாங்க. இருந்துட்டு உங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இனிமே it is up to you how you do and stand. And it's all about hard work. You have to work very hard. You have to be very passionate about it. Nobody can do anything to anyone. யாரும் யாருக்கும் எதுவுமே இங்கே வந்து பண்ண முடியாது. நம்மளோட சொந்த ஸ்டஃப்பு, நம்மளோட சொந்த உழைப்பு, நம்மளோட சொந்த ஃபயர் தான் நமக்கு ஒரு இடத்துக்கு கொண்டு செல்லும். As youngsters, this is a small advice from me. You have to be very passionate about your work. You have to give your hundred percent to it. You have to love it, utmost love to it. Then it will love you. It's going to be very hard. It's going to be very hard. It's not easy. Life is not easy. இது வந்து ரெட் கார்பெட் கிடையாது. ரொம்ப ஹார்ட் இருக்கும், ரொம்ப கஷ்டம் வரும். ஆனால் அதை கஷ்டமாக நினைக்காம எப்போவுமே வந்து ஹாப்பியாக நினச்சிட்டு கிடைக்கிற அந்த சந்தோஷத்தை வந்து என்ஜாய் பண்ணுங்க. As you, as newcomers, you enjoy, you enjoy each and every second you get to work in the cinema. You love it the most and see how cinema gives you. Okay? Love it, love it the most to both of you and to the whole team. And I wish the whole team all the very best, especially to Thangar Bachan sir and his family. ஒரு மேம், <laughs> உங்களை பார்த்துட்டு தான் இருக்கிறேன் நான். உங்களோட சப்போர்ட் எப்போவுமே இருக்குது சாருக்கு. And is a wonderful person. என்னோட லைஃபோட நிறைய இல்லை என்ன சொல்கிறது, காதல் கோட்டையிலே எனக்கு அவ்வளோ அழகாக காமிச்சு மறுமலர்ச்சி பாரதி படம் நான் பண்ணதே சார்னால் தான். சார் சொன்னார், கண்டிப்பாக நீ பண்ணணும் தேவயானி, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வராது. எனக்கு எதுவுமே தெரியல, சாரோட இதுதான் மறுமலர்ச்சி. இந்த மாதிரி அற்புதமான ஒரு கேரக்டர்ஸ் கொடுத்த படங்கள் கூட சார் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்தது. So thank you sir, thank you so much. I've learned so much for you. So wishing the whole team all the very best. Vijith, you make it big, okay? நல்லா பண்ண. அரவிந்துக்கும் கேட்டுன்னு சொல்லு. அழகில இவனோட தம்பியா அண்ணனா எனக்கு எப்போவுமே கன்ஃபியூஷன். ஓ, தம்பி கூட தான் நடித்தேன். ஆ, வந்திருக்கானா? எங்கே? வாங்க, எங்க வாங்க. நியாயமா நீங்க தான், நான் நினைச்சேன் நீங்க தானே, பார்த்தா உல்டாவா மாறிடுச்சு. ஸோ நீங்க தானே அந்த பாலு? இவ்வளோ தூரத்துல இருந்து பாலு பார்த்தா எப்படி இருக்கும்? Balu, please come here, let me see the big Balu now. Oh my God, நீங்க தானே அந்த குட்டி பையன்?
இவ கூட நடிச்சேன் நான் அழகி படத்தில் ஒரு குட்டி பையனா நடிச்சிருப்பானே, இது இவர் தான் பாலு. Grown so big. Time எப்படி சீக்கிரமாக போகுது பார்த்தீங்களா? எல்லாம் வளர்ந்துட்டாங்க எங்கள் முன்னாடி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாழ்த்துக்கள் தம்பி, நீங்களும் நல்லா பண்ணுங்க. Okay, thank you, thank you.
எவ்வளோ அழகாக பேசுவாங்க என்பது எனக்கு நல்லா தெரியும். இந்த படத்தில் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்புக்கான காரணம் கண்ணா அண்ணா. அவர் மூலியமாக தான் இந்த படம் கிடச்சது எனக்கு. அதுக்கு பெரிய நன்றி கண்ணா அண்ணா. நான் நன்றி சொல்ல மறந்துடுவேன், அதனால் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். மாஸ்டருக்கு பெரிய நன்றி, அதே மாதிரி தம்பிக்கு பெரிய சாய் தம்பிக்கு நன்றி. இந்த படத்தில் ஒரு நல்ல கதாபாத்திரம், இந்த கதாபாத்திரத்துக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த புகழ் என் இயக்குனரை மட்டுமே சாரும். இயக்குனருடைய அந்த வழி தான் அதை பண்ணியிருக்கேன். ஒருவேளை நல்லா பண்ணலை, சரியாக பண்ணலன்னா அந்த குறை எனது, நான் சரியாக உள்வாங்கி சரியாக பண்ணலைன்னு அர்த்தம். இந்த கதை ரொம்ப அழகான கதை, ரொம்ப நேர்த்தியான கதை, எல்லாரும் அவ்வளோ உணர்வுபூர்வமாக நடிச்சிருக்க படம் ஒரு படம் படம். இந்த இந்த இதில் நிறைய விஷயங்கள் எனக்கு புதுசாக இருந்துச்சு, இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு. ஏன்னா நான் சிட்டிலே பிறந்து சிட்டியிலே வந்து சென்னையிலே பிறந்து சென்னையில் வந்த மாதிரி பையன் நான். எனக்கு இப்படிலாம் இருக்குமோ கூட தெரியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இயக்குனர் சொல்லும்போது காதில் வந்து சொல்லிட்டு போவார், இதுதான் கதை, இப்படி தான் பண்ணணும், அதிகமாக சத்தம் போடாத கோப்பேனா நான் என்ன அப்படி இருக்கும் அப்படின்பது படத்தில் ரொம்ப அழகாக தெளிவாக நிதானத்தோட ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. அதுக்கு பெரிய வாழ்த்துக்கள். இந்த படத்தில் எல்லாருமே சிறந்த நடிகர்கள், அவங்க கூட நானும் இருந்ததுக்கு பெரிய சந்தோஷம். நான் படித்த கல்லூரியில் வந்து ஏன்னா நான் கேட்டு வளர்ந்த பாடல் எல்லாமே இளையராஜா ஐயாவோட பாட்டை தான் கேட்டு வளர்ந்துருக்கேன். எனக்கு இளையராஜா ஐயாவோட ரொம்ப பிடிக்கும். அவரை நாங்கள் எந்த எந்த பாட்டு கேட்டாலும் அவரை மாதிரி நாங்கள் மாறிடுவோம். என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவருடைய இசையில் ஏதாவது ஒரு சின்ன சீன் நடிச்சிட மாட்டோமா அப்படின்னு ஒரு பெரிய ஆசை இருந்தது. நான் ஒரு படம் நடித்து முடித்த பிறகு அந்த படத்தில் ஐயா தான் வந்து மியூசிக் வாசித்தாங்க. அந்த அதில் சொன்ன சீன், அந்த சீனில் வந்து ஆர்ஆர்ஐ வேணான்ட்டார். ஐயோ போச்சே அப்படின்னு நினச்சோம். நம்ம நினச்ச ஒரே ஒரு சீன், அந்த சீனில் வந்து எங்காவது சைலண்ட்டாக இருக்கட்டும், அதில் ஆர்ஆர் போட வேணான்ட்டாங்க. போச்சு, அந்த காலகட்டம் போச்சு. அதுக்கப்புறம் சிநேகன் ஐயா வந்து வீட்டுக்கு கூட்டு போய் ஐயா பார்க்க வச்சு ரொம்ப நேரம் பேசியிருந்தோம். அந்த புகழும் சந்தோஷம் சிநேகன் ஐயாவை சேரும். அது அது உறவு, அழகான உறவு. அந்த உறவு என்ன சொல்லுச்சு அப்படின்னா, வா போலாங்க ஐயா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் உட்கார வச்சு பேச வச்சாங்க. அவர்கிட்ட நிறைய கற்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டு ரசித்த காலங்கள். இன்னைக்கு நான் நடித்த, நான் ஒரு கதாபாத்திரம், சின்ன கதாபாத்திரம் நடித்ததில் அதில் ஐயா வாசிச்சிருக்காங்க, அவரோட வயலின் பேசியிருக்கு, அவரோட நோட்ஸ் பேசியிருக்கு. அது பெரிய சந்தோஷம், நான் பெற்ற பெரிய இன்பம், அது பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்துக்கு எல்லா புகழும் என் இயக்குனரை மட்டுமே சாரும். இந்த இயக்குனருக்கு பெரிய வாழ்த்துக்கள், மேன்மக்கள் அனைவருக்கும் பெரிய வாழ்த்துக்கள். நான் பேசின வார்த்தைகள் யார் மனசா தெரிஞ்சோ தெரியாமலோ புண்படுத்திருந்தால் அது பெரிய மன்னிப்பு. வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன். மறக்காமல் இந்த படத்தை தியேட்டர் போய் படம் பாருங்கள். உங்களோட பெரிய ஆதரவுக்கு முதல் எடுத்துக்காட்டு உங்கள் கைத்தட்டல் மட்டுமே. வாழ்த்துக்கள்.
வந்திருக்க அனைத்து பத்திரிகையாளர் மற்றும் சிறப்பு விருந்தினருக்கு நன்றி. ஆம், எல்லாரும் சோர்ந்து போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன், ரொம்ப நேரம் ஆனதுனால. ஓகே ஓகே இந்த படத்தில் நான் ஒரு பங்காக இருக்கிறதுல ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். சார் இது மாதிரி எனக்கு ஒரு கதாபாத்திரம் கொடுப்பாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அவர் எனக்கு நம்பி கொடுத்தார்.
இதோட பயணம் வந்து நான் என்ன அனுபவிச்சனோ நீங்கள் பார்க்கும்போது அதை அனுபவிப்பீங்க. எனக்கு வலி, ஏமாத்துறது, துரோகம், வெறுப்பு இதெல்லாம் பார்க்காம வளர்ந்த பையன், உண்மையாக தான் சொல்லணும். ஆனால் இந்த படம் எனக்கு அதெல்லாம் கற்றுக் கொடுத்துச்சு. எனக்கு நடிப்பு கற்றுத்தரதோட அந்த ஸ்பேஸ் எனக்கு கொடுத்தாரு. தனிமைக்கு சத்தம் இருக்குதுன்றது இந்த பேரன்பும் பெருங்கோபமும் எனக்கு கற்றுக் கொடுத்துச்சு. அவன் ரொம்ப வலி உள்ளவன். அவன் கண்ணை பாருங்க, அந்த கண்ணாடிக்குள்ளே தான் இருக்கும். நான் இப்பயும் ஜீவாவை எனக்கு எதிர்த்தாப்புல தான் பார்க்குறேன். அப்படி தான் என்னை பார்க்க வச்சார். இல்லை சார், நான் விளையாட்டுக்கு சொல்லல. நான் நான் தனிமையாக இருக்கும் போது இந்த கதாபாத்திரம் என் கூடயே இருந்தது, பேசிச்சு. எனக்கு அதுக்கான உடல் கிடையாது, அந்த உடலை வர வச்சுது. எனக்கு அதுக்கான குரல் கிடையாது, என் குரல் ரொம்ப குழந்த மாதிரி இருக்கும், குரல் கொடுத்தது. நடிப்புக்கும் கடவுளுக்கும் சம்மந்தம் இருக்குதுன்றது இந்த கதாபாத்திரம் என் மேலே ஏறும்போது பார்த்தேன். ஆக்சுவலி நான் சாமியெல்லாம் பெருசாக நம்ப மாட்டேன். ஏதோ ஒன்று வந்தது. இல்லை, நான் இதை படத்தை பற்றி சுத்தமாக பேசக்கூடாதுன்னு வந்தேன். ஏன்னா நம்மளே பண்ணிட்டு. ஆனால் இந்த அனுபவம் இருக்குல்ல, இது நீங்கள் படத்தை பாருங்கள் தெரியும். நான் நிறைய பேருக்கு நன்றி சொல்ல வந்தேன், அதெல்லாம் விட்டுட்டேன். என்னை அழகாக காமிச்ச தினேஷ் சார், ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி மாதிரி, சிவா சாரும் தினேஷ் சாரும். இவர் ஒன்று சொன்னால் அவர் ஒன்று சொல்லுவார். டேய் ரசத்தை நல்லா சாப்பிடுடா கீழே குனிஞ்சுன்னுவார். அவர் டேய் மடையா மூஞ்சி தெரியாதடா, மூஞ்சி தெரிகிற மாதிரி சாப்பிடுடான்னுவார். ஐயோ கீழே குனிகிறதா நிமிர்றதா, அது மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் பொருந்துற மாதிரி நான் ட்ராவல் பண்ணேன். இந்த படத்தை பற்றி சொல்ல எனக்கு நிஜமாலே நிறையா இருக்குது, இன்டர்வியூவில் சொல்கிறேன். ஏன்னா இது சும்மா சாதாரணமாக நீங்கள் பாருங்கள், நான் பெருசாக ஒன்றும் சொல்ல. முக்கியமாக இளையராஜா சார் இந்த கதாபாத்திரத்துக்கு இந்த படைப்புக்கே உயிர் கொடுத்துருக்காரு. அது பேசும். இது மாதிரி ஒரு படத்துக்கு முதலீட்டு பண்ண ஜெயபிரகாஷ் சார், நான் இப்போ தான் நிஜமாலே சந்திக்கிறேன். ஜ சாரி சார், ஜெயகிருஷ்ணன் சார். ஏன்னா இது மாதிரி ஒரு படத்துக்கெலாம், அதுவும் புது முக நடிகருக்கு வாய்ப்பு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது.
ரொம்ப நன்றி சார். நான் நிறைய பேர் விட்டுருப்பேன், மன்னிச்சுக்கோங்க. ஆ முக்கியமானது வந்திருக்க பத்திரிக்கையாளர் எல்லாரும் நிறையா பேர் அறிமுகமாகி பார்த்துருப்பீங்க. சரியான ஆளை தான் தேர்ந்தெடுக்கிறீங்க ஒரு நடிகனை. நான் எதாவது தப்பு பண்ணால் நான் எதாவது தப்பு பண்ணியிருந்தால் சொல்லுங்கள், நான் எடுத்துக்கிறேன். எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், எடுத்துக்கிறேன். ரொம்ப நன்றி வந்ததுக்கு. இல்லை, அது மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங். இல்லை, இத்தனை காலம் ஐயா இல்லை உணர்வாக காட்டிடலான். Okay, I I I do I என் அம்மா ரொம்ப பொறுமையாக இருந்தாங்க. இவன் கண்டிப்பாக என்னைக்கா நடித்து வெளியே வந்துடுவான்னு. எங்கள் அப்பாவுக்கு அவரை நிறையா கஷ்டப்படுத்தியிருக்கேன். பட் இந்த படத்துக்கு அப்புறம் அது இருக்காது, செயலில் இருக்கட்டுமே. நான் இந்த விஷயம் மட்டும். ரொம்ப நன்றிங்க. Thank you.
சபையோருக்கு என் வணக்கம். கல்வியிலும் கல்வியிலும் கலையிலும் கவித்துவத்திலும் வாழ்வியலிலும் எஸ்பெஷலி மொழியிலும் சிறந்தோர்கள் இத்தனை பேர் இங்கே இருக்கும்போது எனக்கு என்ன பேசுறதுன்னு சத்தியமாக தெரியல. பக் பக்குன்ற சவுண்ட் மட்டும்தான் மைண்டில் கேட்குது. ஸோ மூளையெல்லாம் பெருசாக யூஸ் பண்ணாமல் மனசில் தோன்ற நாலு வார்த்தையை பேசிட்டு போக போகிறேன். பேரன்பும் பெரும் கோபமும் இந்த கதையை வந்து சிவபிரகாஷ் சார் என்கிட்ட சொன்ன அந்த காட்சி எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. ஆஃபீஸ்க்கு போனேன். சோஃபாவில் நான், டிரெக்டர் சார் அண்ட் முருகன் சாரும் அங்கே இருந்தாங்க. கதை சொல்ல ஆரம்பித்தாங்க. கட் ஃபீலிங் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஏதோ ஒரு தாக்கம் இந்த கதை எனக்குள்ளே உருவாக்குச்சு. That is why I was like, சரி கொஞ்ச நாள் சாராவாக வாழ்ந்து பார்ப்போம். ஸோ எங்கள் அப்பா அம்மாவுக்கு நடந்தது வந்து ஒரு கலப்பு திருமணம் தான். அச்சா மலையாளி, அம்மா தமிழ். அப்போது அம்மா சின்ன வயசில் சொன்னதெல்லாம் கேட்டு எல்லா கலப்பு திருமணங்கள்லையும் இருக்கிற மாதிரி சில மனக்கசப்புகள் எங்கள் அம்மாக்கும் இருந்திருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். பட் எங்கள் அப்பா அம்மா வந்து எனக்கு பாலூட்டி வளர்த்ததோடு சேர்த்து பாரதியோட நிறைய வரிகளை படிச்சும் வளர்த்துருக்காங்க. அதில் ஒன்று நான் கேட்டது, ஓடி விளையாடு பாப்பா, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. இப்படி ஆரம்பித்து ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்த பாரதி அப்படியே ஓர் உயிர் இரண்டு உயிர் எல்லாரோடையும் நம்ம சேர்ந்து இருக்கணுன்ற மாதிரி கோழி நாய் பசு எல்லாத்தோடையும் சேர்ந்து விளையாடணும் பாப்பான்னு சொல்லுவார். அதை முடிச்சு நெக்ஸ்ட் ஹீல் மூவ் டு தாயை பற்றி பேசியிருப்பார், அதற்கு பின் தமிழை பற்றி பேசியிருப்பார், அதுக்கப்புறம் இந்தியாவை பற்றி பேசியிருப்பார், அப்புறம் வேதத்தை பற்றி பேசியிருப்பார். கடைசியில் ஹீல் டேக் it to சாதி. சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு ஸ்டார்ட் ஆகி ரெண்டு வேர்சஸ் இருக்கும். அதை சொல்லணும்னு ஆசை தான், பட் கொஞ்சம் கையெல்லாம் நடுங்குது, மீம் கண்டென்ட் ஆகிட விரும்பல, எங்கேயாச்சும் ஒன்று ரெண்டு வார்த்தை தப்பாக போய். ஸோ பார்த்து படிக்கிறதுக்கு I am just asking all of your permission. சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி, அன்பு அன்பு நிறைய உடையவர்களே மேலோர், உயிர்களிடத்தில் அன்பு வேணும், தெய்வம் உண்மை என்று தான் அறிதல் வேணும், வைரமுடைய நெஞ்சு வேணும், இது வாழும் முறையடி பாப்பா. பாரதியின் இந்த வரிகள் என் மனசுல வளரும்போது உண்டாக்குன தாக்கத்தை பேரன்பும் பேரன்பும் பெரும் கோபமும் படம் கண்டிப்பா பார்க்குறவங்க மனசுல ஏதாச்சும் ஒரு விஷயத்தை விதைக்கும், சில கேள்விகளையும் எழுப்ப வாய்ப்புகள் உண்டு. அது என்னென்னலாம் உங்க மனசுல சொல்லுதுன்றதை நீங்க எங்க கிட்ட சொல்றதுக்காக ஆஃபீஸ் போன அப்பா திருப்பி ரிட்டர்ன் வீட்டுக்கு வரும்போது என்ன வாங்கிட்டு வருவாருன்னு காத்துட்ருக்க குழந்தை மாதிரி கண்டிப்பாக நானும் காத்துட்ருப்பேன். இந்த வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கும் என் அன்னை தந்தைக்கும் என் நன்றி. அண்ட் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இயக்குனர் சிவபிரகாஷ் சார் சாராவா வாழறதுக்கு எனக்கு உதவி செய்தார். நான் இந்த படத்தில் சாராவா இருந்ததில் நிறைய சிரித்தேன், கொஞ்சம் அழுதேன், ரொம்ப வலி அனுபவிச்சேன். அதெல்லாம் உங்களுக்கும் ஃபீல் ஆகும்னு நம்புகிறேன். டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் என் நன்றி. Dinesh sir, D O P Dinesh sir and everyone இங்கே வந்து எங்கள் எல்லாரையும் கிரேஸ் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thank you sir. And by the way, உங்கள் எல்லாரோட ஆசீர்வாதமும் எனக்கு தேவை. So thank you so much. I'll see you in theatre soon.
Thank you. இந்த பிரசாத் லேப்ல எத்தனையோ ஆடியோ லான்ச் நடந்திருக்கு, எந்த ஹீரோயினும் இவ்வளோ தமிழ் பேசி யாருமே கேட்டதில்லை. Thank you so much ma'am. சொல்வதை தெளிந்து சொல்லும், செய்வதை துணிந்து செய்யும் செந்தமிழன் சீமான் அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.